திருக்குறள் (Athigaram - 47) தெரிந்து செயல்வகை.
அழிவது உம்மாவது உமாகி வழிபயக்கும் ஊதியம் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில் யாதொன்றுமில். அழிவது உம்மாவது உம்மாகி வழிபயக்கும் ஊதியம் சூழ்ந்து செயல். ஆக்கங் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்காரறிவுடையார் தெளிவில்லதனை தொடங்கார் இழிவண்ணும் ஏதப்பாடஞ்சுபவர் அஞ்சுபவர். அழிவது உம்மாவது உமாகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். வகையற சூழாதெழுதல் பகைவரை வாத்தி படுப்பதோராரே. செய்தக்க அல்ல செயற்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும் யானும் கெடும். அழிவது உமாவது உமாகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவமென்பதிழுக்கே. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் பொத்துப்படும். அழிவது உமாவது உமாகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டவரவர் பண்பறிந்தாற்றாக்கடை எல்லாது எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாதுலகே கொள்ளாதுலகே. அழிவது உமாவது உமாகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
குறளும் பொருளும். குறள் நானூற்றி அறுபத்தி ஒன்று.
அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அல்லது தீமை ஏற்படும் என்று விளைவுகளை கணக்கு பார்த்த பிறகே ஒரு செயலில் இறங்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி இரண்டு.
தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில்.
தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்ற வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சிந்தித்து செய்தால் ஆகாதது ஒன்றுமில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி மூன்று.
ஆக்கங் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்காரறிவுடையார்.
பெரும் ஆதாயம் கிட்டும் என்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்துவிடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி நான்கு.
தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடஞ்சுபவர்.
களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி ஐந்து.
வகையற சூழாதெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு.
முன்னேற்பாடுகளை முழுமையாக ஆராய்ந்து செய்யாமல் பகைவரை ஒடுக்க முனைவது அந்த பகைவரின் வலிமையை நிலையாக வளர்க்கும் வழியாக ஆகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி ஆறு.
செய்தக்க அல்ல செய்ய கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும்.
செய்யக்கூடாததை செய்வதால் கேடு ஏற்படும். செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் கேடு ஏற்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி ஏழு.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவ மென்பதிழுக்கு.
நன்றாக சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி எட்டு.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும்.
எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாக செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி அறுபத்தி ஒன்பது.
நன்றாற்றலுள்ளும் தவறுண்டவரவர் பண்பரிதாற்றாக்கடை.
ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூட செய்ய வேண்டும். இல்லாவிடில் அதுவே தீமையாக திரும்பி தாக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபது. எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாதுலகே. தம்முடைய நிலைமைக்கு மாறான செயல்களை உயர்ந்தோர் பாராட்ட மாட்டார்கள் என்பதால் அவர்கள் பழிந்துரைக்காத செயல்களையே செய்திடல் வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.